டீமுக்கு மாடு பாஸ் வாங்கிங்க.
ஆயிரம் பேருக்கு இருக்கு சாப்பாடு, ஆயிரம் பேருக்கு. போங்க போய் சாப்பிட்டுக்கங்க, அங்கே போய் சாப்பிட்டுக்கங்க. ஐயனார் கோயிலுக்கு போயிருங்க.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாரனூர் ஆரம் ஆடியோ உரிமையாளர் அருண் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாகை வல்கோட்டை நாடு கௌரிப்பட்டி பி ஆர் டி அன்பு கணேஷ் அம்பலம் அவரது வீராகாலை. அந்த காலையிலே எப்படி மடங்கிய தீர்வோமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தேத்திப்பட்டி எல்லா கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவையவந்தாங்குடி ஆட்ட நாயகன் அன்பு தம்பி மருந்து சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக பனிக்கோட்டை பொட்டக்கோட்டை பாஞ்சாலி கும்மிக்கொட்டு குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அண்ணன் சசிவர்ணம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கொண்டாடி போடப்படுகின்றன. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் வேலியா, கருமை நிற நாயகனா.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திர
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருமலை மலையகருப்பசாமி துணையோடு திவ்யா அவரது வெள்ளை காலை வாடிவாசல் பக்கத்தில் வச்சுங்க. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திராணி மந்தை பிடாரி மாரியம்மன் குழு வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்கப்ப டைம் இல்ல. அண்ணன் எம் காந்தி அவர்களுக்கு பொன்னாடை போடப்படுகின்றது. அண்ணன் எம் காந்தி அவர்களுக்கு பொன்னாடை.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
பாரனூர் ஆறு மாறியூர் உரிமையாளர் அருண் சார்பாக சிவகங்கை மாவட்டம் அண்ணன் கார்த்தி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பாரனூர் ஆறு மாறியூர் உரிமையாளர் அதன் அருண் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கௌரிப்பட்டி பி ஆர் டி அன்பு தினேஷ் அம்பலம் அவரது வீரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படி மடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் ஒன்றியம் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு
சரியாக ஐந்து நிமிடங்கள் நடைபெற்றது.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
தம்பி முன்னால் உட்கார்ந்திருக்காங்க, எந்திரிச்சிருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீர் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிற காலை
பாரனூர் ஆறு மாநில உரிமையாளர் அருண் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வாகை வால்கோட்டை நாடு கவுரிப்பட்டி பி ஆர் டி அன்பு தினேசம்பலம் வருவீராக.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் பட்டி வெள்ளாள கருப்பர் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை.
ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் ஆரமானிய உரிமையாளர் அருண் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு சந்தி வீரன் துணையோடு கௌரிப்பட்டி பி ஆர் டி அன்பு தினேஷ் அம்பலமானது வீராகாலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறந்த
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடவேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டை
கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
எங்களது அழைப்புதலை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் வீர தமிழர் வடமாடு மாநில கௌரவ தலைவர்
திருப்புவனமுதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்கு அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் மருந்து.
அந்த திருமலை மாட்ட வாடிவாசல் வச்சுக்கோங்க. திராணி மந்தை பிடாரி மாரியம்மன் கூட தங்கள் ஆயத்தப்பட்டு உள்ள வருஷம் வரல. திராணி மந்தை பிடாரி மாரியம்மன் கூட உள்ள வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து இருந்து சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை.
பாரனூர் ஆரம் ஆடியோ உரிமையாளர் அருண் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு சக்திவீரன் துணையோடு கௌரி பட்டி பி ஆர் பி அன்பு தினேசம்பரம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டியை மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. காயப்பட்டா ஃபர்ஸ்ட் பண்ணிக்கோங்க.
சிறப்பான ஆட்டம். சரியா பத்து.